வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். வளமான வாழ்வுக்கு தேவையானது ஆரோக்கியம், அடுத்து கல்வி, செல்வம் ஆகியவை. அவற்றுள் செல்வம் மற்ற இரண்டையும் பெற்றுத்தரக்கூடியது. வாழ்வின் செல்வத்தை பெற்றால் அதன் மூலம் எதையும் பெறலாம் என்ற நிலையுள்ளது. செல்வத்தை இரு வகையாக பெறலாம். தவறான முறையில் பெறும் செல்வம் வாழ்வை சீர்படுத்தாது, சீர்குலைய செய்யும். நேர்மையான முறையில் பெறும் செல்வம் எதையும் பெற்றுத்தரும், அத்துடன் அருளையும் பெற்றுத்தரும். செல்வம் ஆன்மீகத்திற்கெதிரானது என்ற பரம்பரையான கருத்திற்கு எதிரான கருத்து இது. எல்லா சக்திகளையும் போல ஆதியில் செல்வம் இறைவனுடைய சக்தி இன்று அசுரன் பிடியில் உள்ளது. அதை அசுரனிடமிருந்து மீட்டு ஸ்ரீ அன்னையின் திருவடியில் வைப்பது நம் கடமை என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். செல்வத்தை தவறாக பெற்றால்தான் பெரும் செல்வம் அடைய முடியும் என்ற பொதுவான கருத்து உண்மை அல்ல. தவறான முறையில் பெறும் செல்வம் அளவு கடந்து பெருகும் என்பது உண்மைதான். ஆனால் அது குறுகிய காலத்தில் அழிந்து போகும் என்ற உண்மையின் ஒரு பகுதியை சகடக்கால் போல் வரும் என்று என்ற வழக்கு குறிக்கின்றது. இந்த அனுபவத்தை மட்டுமே கண்டவர்கள் செல்வத்தை தவறாக நினைக்கின்றார்கள். முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் கெட்ட வரும் கெட்டவரும் இல்லை என்ற பழமொழியும் ஒரு வகையில் இதே கருத்தை வலியுறுத்துகிறது. இருநூறு ஆண்டுகளாக தொழில், வணிகம், கம்பெனி பெருகி வருகின்றன. அவற்றுள் சிலர் மட்டுமே செல்வத்தை முறையாக சம்பாதிக்கின்றார்கள். அவர்கள் செல்வம் நூறு ஆண்டுகளாக நிலைத்துள்ளது, தொடர்ந்து பெருகியும் உள்ளது. இக்கட்டுரையில் ஸ்ரீ அன்னைக்கு செல்வத்திற்கும் உள்ள தொடர்பை விளக்க முற்படுகின்றேன். இத்தொடர்பு வாழ்வுக்குரிய நிலையிலும் யோகத்திற்குரிய நிலையிலும் அமைந்துள்ளது. வாழ்வுக்குரிய நிலையில் பல கட்டங்கள் உள்ளன. அரசியல் போன்ற பொது வாழ்வுக்குரிய நிலை ஒன்று, தொழிலுக்குரிய நிலை மற்றொன்று, நாட்டின் வளத்தை வளர்க்கும் வாழ்வு நிலை வேறொன்று, தேசிய பால் வளர்ச்சிக் கழகம் பொது சேவையில் ஈடுபட்டு எழுநூறு கோடி மூலதனம் சேகரம் செய்துள்ளது. தொழிலில் ஈடுபட்ட அதிபர்களின் குடும்ப வாழ்வு செல்வாக்குடன் உள்ள உயர்ந்த நிலையில் செல்வம் பெற்றது. இப்படி தொழிலால் பெருகும் செல்வம் பெற்றவரும் உண்டு. இவையெல்லாம் வாழ்வில் சிலருக்கு செல்வம் பெருகுவதுண்டு. பெரும்பாலான மக்களின் குடும்ப வாழ்க்கைக்கு பொருத்தமான கருத்துக்களை மட்டும் ஸ்ரீ அன்னையின் அருள் வழியில் விளக்க முற்படும் முயற்சி இந்த கட்டுரை. இதில் கண் கண்டுள்ள அடிப்படை உண்மைகள் எல்லா நிலையிலுள்ளவருக்கும் பொருந்தும் என்றாலும் அதை நான் விளக்க விரும்பவில்லை. குடும்ப வாழ்வில் நேர்மையாக அதிக செல்வ வளம் பெறுதல், அதன் மூலம் ஸ்ரீ அன்னையின் அருளை பெறுதல், அருள் மூலம் செல்வத்தையும் செல்வத்தால் அருளையும் வளரச் செய்யும் முறையைத்தான் இங்கு எழுதுகிறேன். ஸ்ரீ அன்னையை நெருங்கி வந்தால் அருள் பெருகி வரும். அருள் பெருகினால் அனைத்தும் பெருகும். அவற்றுள் பொருள் உண்டு. இடையறாத நினைவு, ஆத்ம சமர்ப்பணம், தியானம், நம்பிக்கை, பக்தி, நேர்மை, உண்மை, சேவை, காணிக்கை, ஞானம், சுத்தம், மௌனம், ஒழுங்கு போன்ற எல்லா உயர்ந்த ஆன்மீக முறைகளும் நம்மை ஸ்ரீ அன்னையின் பால் கொண்டு செல்லும். இவற்றில் உயர்ந்தவற்றை உடனே பெற முடியாது. முயன்று பயிற்சி மூலம் நாள் கடந்து பெற வேண்டும். சிலவற்றை நாம் பெற முடியாது என்றும் நினைப்போம். ஞானமும் மௌனமும் பிறப்பிலேயே முடியும் என்று மனம் சொல்லும். நேர்மையையும் உண்மையையும் நாளையே பயில முடிவு செய் செய்வது இயலாத காரியம். அதற்கு நாளாகும். உடனே பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவை அனைவரும் ஆரம்பிக்கலாம். அதிக சுத்தம், குறைந்த சுத்தம், ஒழுங்கு ஆகியவை நம்மால் முயன்றால் பெற கூடியவை. அவற்றிற்கு ஸ்ரீ அன்னையின் அருளும் அதன் மூலம் பொருளும் உள்ள தொடர்பை நாளை பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம உண்மையாக உழைச்சி நேர்மையாக இருந்தால் நாம் செல்வ வளம் பெறுவோம். அது மட்டும் இல்லை, செல்வம் வளம் பெறும் என்பதுதான். அதுவே தவறான வழியில் செல்வம் சேர்ப்பவருடைய செல்வம் எப்பவுமே நிலை கிடைய கிடையாது. அவங்க அடிமட்டத்திற்கு எல்லாவற்றையும் துறந்து அடிமட்டத்திற்கு போவாங்க என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. சுத்தத்தால் எப்படி நம்ம செல்வத்தை ஈர்ப்பது என்பதை அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவில் வந்து மூன்று நாள் ஒரு மணி நேரம் பிராத்தனை எப்படி என்று ஒரு அன்பர் கேட்டிருக்காங்க. ஒன்றுமில்லை, காலையில் நீங்கள் எழுந்திரிச்சதும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட இன்றைய தினம் சிறப்பாக போக ஆசீர்வாதம் பண்ணுங்க, சிறப்பாக போகணும் இன்றைய தினம் சொல்லிட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனையை இப்போ ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா மாலை ஆறு மணி வரைக்கும் அந்த பிரார்த்தனை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை அந்த பிரார்த்தனையை நீங்கள் மதர்கிட்ட சொல்லணும். இப்போ வந்து குழ ஒரு உதாரணமாக வந்து கடன் அடையணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆறு மணிக்கோ இல்லை எட்டு மணிக்கோ ஆரம்பிக்கிறீங்க, இல்லை பத்து மணிக்கு கூட ஆரம்பிங்க. எந்த நேரத்துக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அதே நேரத்துக்கு தான் நீங்கள் முடிக்கணும். பத்து மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா பத்து மணிக்கு ஸோ மதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். என்னுடைய கடன் முழுவதும் அடைய நீங்கள் வழி செய் செய்யுங்க, அதற்கு என்ன பண்ணணுன்ட்டு எனக்கு தெளிவுபடுத்துங்கன்னு சொல்லிட்டு வ பிரார்த்தனை ஒரு வரி ரெண்டு வரியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு மணி நேரம், இப்போ பத்துனா பதினோரு மணி, பதினொன்றுனா பன்னெண்டு, அப்படி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை உங்கள் பிரார்த்தனையை சொல்லணும். நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு போகிறோம், வேலையெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா கூட நீங்கள் எங்கே வந்து வேலை பார்த்தாலும் மனசில் மதரை வந்து நினச்சி உங்கள் பிரார்த்தனை சொல்லலாம். இந்த மாதிரி மூணு நாள் தொடர்ந்து ஆத்மாத்மா நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும் என்பது தான் மூன்று ம நாள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை செய்யும் பிரார்த்தனை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.